اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الرحمن علم القران خلق الانسان علمه البيان நிகரில்லா ஏக வாங்கிய திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன் இறுதி தூதர் மொஹமது நபி அலை வசனம் அவர்கள் மீதும் அன்னாரின் அடிச்சோடுகளை அப்படியே பற்றி வாழ்ந்த உத்தம நல்லற தோழர்கள் தோழியர்கள் மீதும் குறிப்பாக அந்த ஜும்மாவில் அமர்ந்திருக்கின்ற இறை அடியார்கள் மீதும் ஏக இறைவனின் சாதியும் சமாதானமும் உண்டாவதாக அன்புள்ளம் கொண்ட அல்லார்களின் நல்லடியார்களை அல்லாஹ் ஜல்லா இந்த புனித மிகுந்த இந்த மார்க்கத்தை அதனுடைய தூய வடிவில் நமக்கு இறைவன் தந்து இந்த மார்க்கம் நமக்கு எதை போதிக்கிறதோ அனைத்து போதனை ஏற்றுக்கொண்டு உன்னதமான கொள்கையுடையவர்களாக உன்னதமான முஸ்லிம்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் வாழச் செய்திருக்கின்றார் அப்படிப்பட்ட இந்த மார்க்கத்தை எடுத்துக்கொண்டு வாழ்கின்ற நாம் அல்லாவும் அல்லாவுடைய தூதர் எதை நமக்கு அழகிய வழியாக கட்டளையாக போதனையாக போதித்திருக்கிறார்களோ இதை அனைத்தையும் நாம் ஏற்றுக்கொண்டவர்களாக இவ்வுலகத்தில் மறு உலகத்தில் வெற்றி பெற வேண்டும் என்ற அந்த உயர்ந்த நோக்கம்தான் நம்ம உள்ளத்தில் ஆழமாக குடியுண்டிருக்க வேண்டும் எந்த எண்ணம் இருக்கக்கூடாது என்பதை நாம் அறிந்து வைத்திருக்கிறோம் அப்படிப்பட்ட தீனு இஸ்லாத்தை படைத்த ரபுல்லா அபி நமக்கு தந்திருக்கிறார் உலகத்தில் லட்சோப லட்ச கோண கோடி மக்கள் இருந்தாலும் அவர்களெல்லாம் அல்லா தீனு உள்ளவர்களாக கொள்கை உள்ளவர்களாக முஸ்லிம்களாக ஆக்கியிருக்கிறான் என்று பார்த்தீங்கன்னா அப்படி கிடையவே கிடையாது யாரை ரகுல் அளவில் தேர்ந்தெடுக்கிறானோ அப்படிப்பட்டவர்களுக்கு தான் அல்லாத இதாயத்திற்கு மன கொள்கை தந்திருக்கிறான் அப்படிப்பட்ட அந்த கொள்கையை தந்த அந்த ரகுல் அளவினை அணிதினம் நினைக்கக்கூடியவர்களாக நன்றி செலுத்த முடியல இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் குரானில் எடுத்துக் கொள்கிறாங்க ஒரு அல்லக்கும் தஷ்கும் உங்களுக்கு நான் சத்தியத்தை தந்ததற்காக உங்களுக்கு நான் நேர்மனை தந்ததற்காக என்னை நீங்கள் பெருமைப்படுத்துகிறோம் எனக்கு நன்றி செலுத்துல எவ்வளவு கொள்கிறான் அப்படி என்றால் பாருங்கள் மறுமையில் வெற்றி பெறுவதற்கு சொர்க்கம் செல்வதற்கு உன்னதமான கொள்கை லா இலாக இல்லல்லா என்ற அந்த திருக்களிமா எல்லாம் தந்து அதன் மூலமாக சொர்க்கத்திற்கு நம்மை தயார் செய்து இருக்கிறான் என்றால் நேருளை தந்தது பிறகுதான் அல்லாஹ் உன்னதமான அந்த உன்னதமான சொர்க்கத்திற்கு செல்லக்கூடிய அல்லாஹ் ஆக்கியிருக்கிறான் அப்படிப்பட்ட அல்லாஹ் சொல்கிறான் என்னை நீங்கள் பெருமைப்படுத்துங்கள் எனக்கு நன்றி செலுத்துக்களை அல்லா சொன்னாலே அல்லாஹ் கட்டுப்பட்டு நடக்கக்கூடியவர்களாக அவனுடைய மார்க்கத்தை பிற மக்களுக்கு எடுத்து சொல்லக்கூடியவளாக இந்த மார்க்கத்தை உலகம் எடுத்துச் சொல்லக்கூடியவராக உன்னதமராக இருக்கிறோமா என்று அவனை பெருமைப்படுத்தக்கூடிய இருக்கிறோமா என்று பாருங்கள் அவனை நாம் நன்றி செலுத்தக்கூடிய மக்களாக இருக்கிறோம் என்று பாருங்கள் இதையெல்லாம் அல்ல நமக்கு செஞ்சாவனும் நீங்கள் என்னை பெருமைப்படுத்தியாவான் என்று கட்டளை என்றால் நோக்கம் என்ன போனத்தினா தந்திருக்கிறேன் உனக்கு நான் சத்தியத்தை தந்திருக்கிறேன் நேர்மனையில் நடப்பதற்கு என்ன எனக்கு நேர்மை உடன்பிறந்தவர்கள் என்னோட சகோதரர்கள் என் குடும்ப உறவுகளை என் நண்பர்கள் சகோதரர் இவர்களுக்கெல்லாம் சத்தியத்தை கொண்டு செல்லக்கூடியவனாக நான் என்னை உருவாக்க வேண்டும் என்று நினைத்துக் கொள்ள வேண்டும் தாவா செய்யக்கூடிய உன்னதமானவராக உருவாக வேண்டும் என்று நம்மை நாமே செதுக்கியவர்களாக சத்தியத்தை என்று உருவாக வேண்டும் மார்க்கத்தை பெரும்பாலும் என்ன விளங்கி வைத்திருக்கிறார்கள் மார்க்கத்தை தெரிந்திருக்க வேண்டும் புராண அதிசயம் முழுமையாக விலகிருக்க வேண்டும் ஆலிமாவா இருக்க வேண்டும் ஆலிமா ஓவா இருக்க வேண்டும் பெருந்தூர் தாயா இருக்க வேண்டும் பேச்சாளா இருக்க வேண்டும் என்று விளங்கிருக்கிறார்கள் ஆனா அல்லாவின் தூர் சொல்லாலே சில என்ன கட்டளிட்டார்கள் பல்லி வழி உறவு ஆயா என்னிடமிருந்து ஒரு செய்தி உங்களுக்கு கிடைத்தாலும் அதை எத்தி சொல்லி ஆக வேண்டும் என்று கட்டளிட்டிருக்கிறார் இங்கே அமர்ந்திருக்கிற அத்தனை சகோதரர்களுக்கும் ஒரு செய்தி தான் தெரியுமா ஒரு செய்தி விளங்கி வைத்திருக்கிறோமா என்ன விலங்காத செய்தி வழங்கி வச்சுருக்கிறோம் புறா உடைய வசனங்களை விளங்கி வைத்திருக்கிறோம் நபிமுனையை விளங்கி வைத்திருக்கிறோம் அல்லாஹ்னு சொல் சல்லேசனும் எதை எதையெல்லாம் நமக்கு எழுத்துரைத்தாங்களோ அத்தனையும் ஓரளவுக்கு விளங்கி வைத்திருக்கிறோம் விளங்கி வைத்திருக்கிறோம் என்றால் நமக்கானது கிடையாது பிற மக்களுக்கு சொல்லி அதான் ரசு சொல்லாலயிருப்பாங்க வல்ல வண்ணி என்னிடமிருந்து ஒரு செய்தி கிடைச்சா அதை எத்தி வைங்கள் என்று அல்லாஹீன்னு சொல்லாலே சொன்னா என்றால் அந்த எத்தி வைக்க கூடியவையார் மார்க்கத்தை முழுமையாக இருந்தவர்களா ஆலிம்களா பெருமல் பேச்சாளர்களா நிர்வாகிகளா என்று பாருங்கள் யார் யாரெல்லாம் அல்லாஹுடைய தூர் சதாரேசர் சொன்ன மார்க்கத்தை முழுமையாக அறிவித்திருக்கிறாரோ தெரிந்து வைத்திருக்கிறாரோ அனைவருக்கு உண்டான கடமை அனைவரும் செய்ய வேண்டிய உன்னதமான அழைப்பு பணி என்பதை வெளியிட்டிருக்கிறார் இல்லதான் முகமது ரசூல்லா அல்லாவின் தவிர மணக்கத்திற்குள் யாரும் இல்லை அல்லாவின் தூதர் முகமது அவர்கள் தான் இறை தூதர் என்று ஏற்றிருக்கணும் என்றால் ஏற்றிருக்க அந்த ஒன்றை எல்லாரும் சொல்லி இப்ப உள்ள காலகட்டங்கள்ல தௌஹீது என்ன எப்படி அழகான கொள் வந்திருக்கிறது கிட்டத்தட்ட முப்பத்தி அஞ்சு வருஷத்துக்கு மேல பாருங்க தௌஹீதுனா என்னென்னு தெரியாது நாற்பது வருடம் முன்னாள் தவஹீதுனா என்ன கோரி கொள்கை என்றா என்னன்னு தெரியாது கண்டதையெல்லாம் கடவுளாக இருந்து கொண்டோம் அடக்கப்பட்டவர்கள் எல்லாமே பெரும் அவுளியா இவர் மகான் என்றுதான் சொன்னோம் அதையெல்லாம் அல்லாவுடைய பெரும் மாவர் திருப்பையாக தவி வந்த அதை எழுச்சியினால எல்லோரும் ஓரளவுக்கு நம்ம பார்க்கக்கூடிய சில இடங்கள் எல்லாம் இணைப்பு இல்லாத அளவுக்கு பார்க்க நிலை உருவாது சில இடங்கள்ல வேணும்னால் அது ஒட்டி கொண்டு இருக்கிறார் இணைப்பு இந்த காரியம் பிதா தர காரியம் ஒட்டி கொண்டு ஆனாலும் அல்லாவுடைய இன்னைக்கு இன்னைக்கெல்லாம் தவி வந்திருக்குமா இல்லையா அவ எனக்கு கிடைத்தது தவம் இது எனக்கு கிடைத்தது மார்க்கும் எனக்கு கிடைத்த இந்த குரான் அதி சுன்னதமானது பிற எல்லா மக்களுக்கும் தெரிய வேண்டும் என்று நாம் களத்தை இறங்க வேண்டும் அல்லாவின் தூர் சல்லாலே சொல்லுவாங்க எப்பேற்பட்ட கட்டங்களை ஆரம்பித்திருக்கிறார்கள் அவர் தன்னந்தனியாக இருந்தார் அதற்கு பிறகு சாரசாரையா சகாபாக்கள் எல்லாம் மார்க்கத்திற்கே வந்திருக்கிறார்கள் எவ்வளவு பெரிய உழைப்பு இருந்தது எவ்வளவு எதிர்ப்பு இருந்தது எவ்வளவு பெரிய பிரச்சனை சந்தித்தார்கள் போன இடம் எல்லாமே வரவேற்கா கடுமையான எதிர்ப்பு கடுமையான பிரச்சனை போர் நடந்தாலும் கூட போர் கலந்து கொண்டார்கள் என்றால் கொல்லப்படுவோமா வீடு வருவோமா என்று உத்தரவா தெரியாத அளவுக்கு இருந்தது பிரச்சாரம் செய்வதற்கு சத்தியத்தை சொல்வதற்கு ஆனா இன்னைக்கு அப்படிப்பட்ட பிரச்சனை இருக்கிறதா பாரதி போய் நிற்கக்கூடிய நிலை இருக்கிறதா நமக்கு கிடைத்த தவ நமக்கு கிடைத்த அந்த சத்தியத்தை மக்களுக்கு சொல்லக்கூடியவராக உருவாகப்படுவதற்கு அல்லா பல பகை வழிகாட்டியிருக்கிறது

அதுல அல்லாஹ் சுபான தரக்கூடிய சட்டில பாருங்க தேர்வு செய்யப்பட்ட சமுதாயமாக நீங்கள் இருக்கிறீர்கள் என்ன அப்படி சிறந்திருக்கிறது அந்த காலத்துல அல்லாஹன் சுபான் படைத்த மனிதர்களை தன் கைகளாலே மலையை குடைஞ்சு வீடு கட்டி இருந்தா அப்படிப்பட்ட பெரிய ஒரு சமுதாயமா வரமருந்து சமுதாயமா நீண்ட ஆயுதமில்ல சமுதாயம் அந்த வருஷம் அல்லாஹ் ஆயிரம் வாழ்ந்தாங்க அந்த மாதிரி ஒரு சிறப்பு அந்த ஆயுள் நீளமா எதுவுமே கிடையாது அல்லாஹ் அல்லா சொல்கிறான் தத்து மூலம் நன்மை ஏவுகிறீர்கள் தீமையை நீங்க தடுக்கிறீர்கள் ஆகவே நீங்க தான் தேர்வு செய்யப்பட்ட சிறந்த சமுதாயம் என்று அல்லா சொன்னால் அப்படிப்பட்ட அந்த சிறந்த சமுதாயத்திற்கு நான் உள்ளவனா இருக்கிறேனா நன்மை ஏவுகிறேனா தீமையை நான் தடுக்கிறேனா தவறு என்று வந்துவிட்டால் இது அல்லாஹல் தடுத்து இருக்கிறார்கள் என்று எத்தி வைத்திருக்கிறேனா நன்மை ஏற்கிறானா அந்த நன்மை என் குடும்பத்தில் நான் ஏவருக்கிறேனா என் குடும்பத்தில் சிறிய தவறாக இருந்தாலும் பெரிய தவறாக இருந்தாலும் அதை நான் எந்த விதமான தயவு தாட்சனை இல்லாம எடுத்துரைத்திருக்கிறேனா எல்லோரும் எடுத்து பாருங்க அல்லாஹ் சொல்லக்கூடியது வார்த்தை தேர்வு செய்யப்பட்ட சமுதாயம் நிகழ்ங்களா அப்ப அந்த தேர்வு செய்யப்பட்ட சமுதாயமாக நல்லா நம்ம அங்கீகரிக்கிறான் என்றால் நம்மிடம் என்ன இருக்கணும் அவர்கள் சத்திய பணி ஏகத்துவ பணி பிரச்சார பணி அழைப்பு பணி நம்மிடம் இருந்தால் அல்லாஹ் சொல்லக்கூடிய சிறந்த சமுதாயத்தின் சில குறிப்பிட்டவர்களை தான் செய்ய வேண்டும் என்ற விதிவரும் கிடையாது யார் வேண்டுமான செய்யலாம் யார் அல்லாவுடைய சொல்ல சொல்ல அப்படி உள்வாய் கொடுக்கிறார்களோ குரான்சம் அப்படியே பத்தி பிடித்தவரா இருக்கிறார்களோ அத்தனை பேரு இந்த சத்தியத்தை சொல்லி ஆக வேண்டும் ஏன் கேட்டான்னு சொல்லுவோம் நேரம் கிடைக்கல நேரம் இல்லை எப்படி வருகிறது அவர்களும் சரி ஏதோ தொழில் பார்த்து போற இல்ல நேரம் இல்ல தொழில் கவனிக்க வேண்டும் என்றெல்லாம் சொல்வார்கள் நேரம் காலம் எல்லாம் எல்லாத்துக்கும் அல்ல தந்திருக்கிறான் நமக்கு அல்ல தந்திருக்கிறான் தியாக உணவு எப்படி இருக்குதான் பார்க்கணும் அல்லாவின் தூ சதா அலை சொல்லுவாங்க ஒரு போருக்கு அழகு செய்கிறாங்க அந்த போர் கூட பதில் போருங்கிறது தெரியும் திடீரென ஏற்பட்ட போது மக்கள் உள்ளவர்கள் அல்லாவின் தூ சதா அலை சொல்லுவாங்க சில சகாபாங்க வைத்து போர் நடத்துறாங்க கலக்க திரு போர் முடிந்து பிறகு திரும்ப வருகிறார்கள் பெருமானா செல்லாதே செல்லும் அவங்களை சந்திக்கிறாங்க யார் அசுருல்லா நான் இந்த போதிற்கு கலந்து கொள்ள முடியும் என்று நான் இயங்குகிறேன் ஆனா நான் கலந்து கொண்டேன் ஆனால் எனது வீர தைரத்தை அவள் அறிந்து கொள்ளுமான் அடுத்து இருக்கக்கூடிய அந்த போருக்கு நடக்கக்கூடிய போருக்கு நிச்சயமான கலந்து உருவதாக அனஸ்திரம் சொல்றாங்க அடுத்து போர் நடக்குது போர் வருகிறது போருக்கு போன திருட்டு வரணும் உத்தரவாதம் இருக்குதா போரில் கலந்து கொண்டார்கள் என்றால் உயிர் ஒண்ணு உயிர் போய்விடும் அல்லது கை ஏதாவது துண்டு காக்கப்படும் அல்லது நல்ல முறையில் திரும்பி வருவார்கள் ஏதாவது ஒரு நடக்கும்

என் வீர தினத்தை அல்லா உணர்ந்து கொள்வான் அல்ல அறிந்து கொள்வான் என்ற சொல்றாங்க அந்த போரும் நடக்கிறது அந்த உகது போரு ஆரம்ப கட்டங்கள்ல முஸ்லிம்களுக்கு வெற்றி வருகிற மாதிரி அடுத்தபடியாக சிறிய ஒரு தவறினால எதிரிகள் கை ஓங்குகிறது விரட்டி அடிக்கிறார்கள் அப்படிப்பட்ட நெருக்கடியா நேரம் அந்த நேரத்துல அனசு அவங்க வீரராக சிங்கவனை கர்ஜித்து உள்ளே உடைகிறார்கள் எதிர்த்த மாதிரி சாயந்த இல்லாமல் முன்னோரு வருகிறார்கள் அப்போது அனஸ்தனி ஓ சாயந்த எங்கே செல்கிறீர்கள் வாருங்கள் நாம் களத்தில் செல்வோம் என்று சூடரில் சொல்றாங்க இன்னி அஜீது ரீகல் ஜன்னதி தூணல் வகர் இந்த உகது அடிவாரத்திலிருந்து சொர்க்கத்தினுடைய வாடையை நான் ஒரு வாழ செல்லலாம் என்று அனஸ்பு ரலிலும் கர்ஜித்து உள்ளே குறைந்தார்கள் எவ்வளவு பெரிய உயரம் எதிரிகளில் விரட்டி இருக்கிறாங்க முஸ்லிம்கள் ஓடுகிறார்கள் ஆனாலும் கூட சிங்கவனை கஞ்சித்து சீறு உள்ளே செலுத்தார் என்றால் அங்க என்ன ஒரு ரெண்டு பேர் இருப்பாங்களா ஆயிரக்கணக்கான திரும்ப வர முடியாது அப்படிப்பட்ட இலையில ஆனாலும் கூட அல்லாவிற்காக எதை வேண்டுமானாலும் செய்ய தயார் அவனுடைய மார்க்கத்திற்காக எதை இழக்கும் தயார் என் உயிரை துச்சமென மதிக்க தயார் என்று நின்றால இந்த உணவு நமக்கு இந்த தியாகம் இருக்குதா இந்த தியாகம் உணவு உள்ள தட்டு காணாத இருக்குதா என்று பாருங்க அல்லாதான் அறிமா ஆனால் அனஸ்மொழிலாம் அவங்க உள்ளே நுழைந்தார்கள் என்றால் அதுல ஒரு வீரம் இருக்கிறது தியாகம் இருக்கிறது இறைவன் தருகின்ற உன்னதமான அந்த சொட்டு கண்ணு முன்னால பார்க்கிறவன் நிகழ்வை அவர் காண்கிறார்கள் இன்னி அஜீந்திர ஜன்னதி தூங்கல் என்று கச்சித்து அவர்களை அழைக்கக்கூடிய அளவுக்கு உருவாகிறார் என்றால் அது பிறகு என்ன ஆச்சு போர்ல கலந்து கொள்வாங்க அவர்களும் சில இவரை வெட்டி அவர்களும் அவர்களும் மரணிக்கிறார்கள் மரணிச்ச உடனே போர் முடிந்த பிறகு எல்லாரையும் பார்ப்பாங்க உடல் எல்லாம் பார்ப்பாங்க இவருக்கு உடல் தெரியல சல்லடை சல்லடையாக எழுபதுக்கு மேற்பட்ட காயங்களோட உடல் இருக்கிறது அப்ப அவருடைய தங்கைதான் சிறு விரலனுடைய நொடியை வைத்து இதுதான் என்ன அண்ணா என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அடையாளம் எதுவுமே இல்லை எழுபதுக்கு மேற்பட்ட காயங்கள் தான் விமர்சனம் பாரு சாதாரண ஒரு வெட்டுக்காயத்தினால தாங்க முடியாது நெஞ்சில ஒன்னு இறக்கி விட்டாருன்னு அடுத்து ஊட்டி மரணம் எதுக்கும் மேற்பட்ட காயங்கள் உடல் இருந்தது என்று வரலாறு தெரிந்து தியாகம் எவ்வளவு பெரிய உணர்வு என்றால் நாம சாதாரண ஒரு பத்து நிமிடத்துக்குள்ள இழக்க முடியவில்லை என்றால் மார்க்கத்திற்காக ஒரு ஐந்து நிமிடத்துக்குறை இழக்க முடியவில்லை என்றால் என்ன சாதிக்க போறோம் இந்த உலக நம்ம நிரந்தரமா எல்லாருக்கும் எல்லோரும் உலகம் நிரந்தரமா இருந்து கொள்ள வேண்டிய யாருக்காக இருக்குதா தொள்ளாயிரத்தி ஐம்பது வருடம் மேலாக வாழ்ந்த இருக்கிறார்கள் அதுக்கு முன்பாக அது மரணம் வருவதற்கு முன்பாக இறைவன் தந்த மார்க்கத்தை சில மக்கள் எடுத்துரைத்து விட்டவையானால் சத்தியத்தை எடுத்து சொல்லி சொல்லிவிட்டவையானால் அதன் மூலமா ஏற அவங்க நன்மை தருவாங்க இதையெல்லாம் கருத்தில் கொண்டு நாம் அனைவரும் அழைப்பு பணி செய்தாக வேண்டும் அந்த அழைப்பு பணி மூலமாக தௌஹீதுக்கு ஒருவர் வந்து விட்டார் என்றால் ஏகத்துவத்துவர் வந்து விட்டார் என்றால் அதுவே போதுமானதான அல்லாஹ்வின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிலே சொன்னது ஒன்னை கொண்டு ஒருவர் இடத்து விட்டு விட்டார் என்றார் ஒருவர் நேர்வழியை அடைந்து விட்டார் என்றால் அதுவே உனக்கு போதுமானது என்று பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்களே அப்ப அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே இதையெல்லாம் நினைத்து சத்தியத்தை எடுத்து சொல்லக்கூடியவர்களாக தகுதி பிரச்சாரத்தை எடுத்து கடத்தக்கூடிய ஒரு பாரு இந்தக்கெல்லாம் பாருங்கள் இளைஞர் இளைஞர் எத்தனை வழிகிட்டு போக்கிறார் குறிப்பிட்ட தகுதி வட்டாரங்கள் இருக்கக்கூடிய இளைஞர்கள் வேண்டுமானால் ஓரளவு இருக்கலாம் ஆனால் இளைஞர் இன்னைக்கு மதுவில போதையில் பீடி சிரட்டில ஆபாச நிகழ்வு இல்லை அசிங்கமான நிகழ்வுல வாயில சொல்ல முடியாத இடத்துல கூடல்லாம் இன்னைக்கு சில இளைஞர் இருக்காரு என்றால் நம்ம போன்ற மார்க்கத்தை விளங்கியவர்கள் சத்தியத்தை விளங்கியவர்கள் எடுத்துரைக்க வேண்டும் என்பதை கேட்டுக் வேண்டும் சின்னஞ்சிறிய பையன் ஸ்கூல்ல ஆறு ஏழு எட்டு படிக்கக்கூடிய பையன் அவன் இன்னைக்கு ஒரு ஒரு விதமான ஒரு கூலிப்பு சொல்லுவாங்க எங்க உடல் பார்த்து இங்க இருக்கா இல்லையே ஒரு போதை நடமாடுகிறது கூலிப்பு நட்ட போதை அதை சின்ன தலைவானை சைஸ்ல வைத்திருக்கிறான் அதை எடுத்து உதட்டுக்குள்ள வைத்து விட்டாங்க என்றால் கிட்டத்தட்ட அது ஒரு ரெண்டு மூணு மணி நேரத்துக்கு மேல அந்த நீர் சுரக்கதா இல்லையா உமிழ்நீர் அந்த உமிழ்நீர் வழியாக அந்த தலைவாணி சின்ன தலைவாணியாக இருக்கிற அந்த நீர் மூலமா கிட்டத்தட்ட எட்டு மணி நேரம் ஏழு நேரம் போதையிலேயே இருக்கான் எத்தனை படிக்கிற ஏழு அல்ல ஆறு மணிக்கு முடிப்பாங்க மது அடித்தா தெரிந்துவிடும் கச்சா அடித்தா தெரிந்துவிடும் பாக்கு ஏதாவது போட்டா தெரிந்துவிடும் இப்படிப்பட்ட போதை நடமாடுகிறது இளைஞர் சீரழியிற்கு முக்கிய காரணமாக போதையை உட்கொள்ளா இல்லையா போதை அனைத்தையும் கவர்ந்து இழுத்துக் கொண்டு போதா இல்லையா எத்தனை எதிரிகள் இஸ்லாத்துடைய எதிரில் இருக்கிறார்கள் முஸ்லிம் இளைஞர்களை எப்படியா வடிகெடுத்த வேண்டும் என்று இந்த போதை பயன்படுறாங்க நடமாடுகிறது பெரிய பெரிய பள்ளிக்கூடங்கள் நடமாடுகிறது சில இளைஞர்கள் கூடுகின்ற இடங்களில் சின்ன கொட்டிக்கிறமா வச்சுக்கா வீடு சிறப்பிக்கிற மாதிரி வீடுகளை வச்சா தெரியாது அதோட கலந்து இதையும் உள்ள வைக்கிறான் ஒரு சின்ன பெட்டி தலைவாணியாட்ட இருக்குது முப்பது ரூபாய் இருநூறு ரூபாய் போட்டுறாங்கன்னா நூறு நூத்தி ஐம்பது இதுனா பத்து இருபது ரூபாய்க்கு வாங்கி அவன் அதை சாப்பிட்டு சாப்பிட்டுட்டு அனைத்து நிலையிலுமே ஒரு ஸ்கூல்ல போய் பார்த்தீங்கன்னா பள்ளிக்கூடம் பாத்தீங்கன்னா சோக உட்கார்ந்து இருப்பானான் தட்டி விடுவார்கள் என்ன பாருங்க என்னன்னா அவனை செக் பண்ணி பார்த்தா உதட்டு கீழே கீழ் உதட்டுல அந்த தலைவாணி சைஸாக வச்சிருக்கிறான் இதெல்லாம் இருக்கா இல்லையா தெரியல ஆனால் நடமாடுகிறது அவை இதெல்லாம் நாம் கருத்துக்கொண்டு இளைய தலைமுறைகளை வெங்கெடுக்கக்கூடியவர்களாக அவர்கள் போதை பக்கம் விழ இடாமல் சக்திக்கு பக்கம் கொண்டு வரக்கூடிய மக்களாக உருவாக்கப்பட வேண்டும் என்றால் அனைவரும் இந்த அழைப்புபடியை கையில் எடுத்தால் தான் என் பிள்ளையை நான் திருத்தணும் என் கூட பிறந்தவர் நான் வழிகாட்டணும் என் குடும்பத்திற்கு நான் முன்முதாக பார்க்கணும் அவளுக்கு நான் சரியான பாதையை காட்டப்படுவதா இருக்கணும் அப்படின்னா அனைவரும் இந்த தாவாபொழி செய்தால் மட்டுமே தான் இப்படிப்பட்ட தீமைகளை ஒழிக்க முடியுமே தவிர நிருபாய் செய்து கொள்வார்கள் பேச்சாள செய்து விடுவார்கள் தகுதி பேசக்கூடிய மக்கள் செய்து கொள்வார்கள் என்று நாம் தள்ளி இருந்தமையான நம்ம வீட்டுல நமக்கே தெரியாம ஒரு நச்சுக்கிரவி உள்ள உழைந்தவர்கள் என்று எச்சரிக்கை அதனால நான் இன்னைக்கு ஜமாத்து கூட பிரச்சாரத்தை மேற்கொண்டிருக்கிறான் நான்கு மாத கால திட்டமான முன்மாதிரி முஸ்லிம் இளைஞர்கள் முன்மாதிரி முஸ்லிம் இளைஞர் என்றால் அனைவருக்கும் இவருடைய வாழ்க்கையை பார்த்து சரியான வழி நடக்கக்கூடியவர் மக்கள் பின்பற்றலாம் என்கிற அளவுக்கு தனது இளைஞர்கள் குடும்பத்தில் உள்ளவர்கள திருத்தப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பிரச்சாரம் கையெழுத்துகிறார் அப்ப அதற்கு முன்பாக நாம் நாம் சரி கட்டி சரியான முறையில கொண்டு வந்து மார்க்கத்தை எடுத்து சொல்லக்கூடியவராக நாம் உருவாக வேண்டும் இந்த தீமையில் இருந்து அவளை காப்பாற்றப்படுவதற்கு அனைவரும் தாவா பணி உயர் அல்லோ